அனைவருக்கும் அன்பான வணக்கம். salt youtube channel இலே என் கேள்விக்கு என்ன பதில் என்ற ஒரு தொடரை நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். இதில் பலவிதமான கேள்விகள், சாதாரண கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே எழுப்பப்படுகின்ற கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. அப்படி வந்த ஒரு கேள்வி என்னவென்றால், பெண்கள் தலையில் முக்காடு அணிவது சரிதானா என்ற ஒரு கேள்வி. இது ஒரு பாரம்பரியமாக நம்முடைய கிறிஸ்தவ ஒரு பண்பாட்டிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்துக்கு வரும்போது, சடங்குகள் நிகழும் போது பெண்கள் வந்து தலையை உடனே மூடிக்கொள்வார்கள். இந்த ஒரு பாரம்பரியம், இது தேவையா தேவையில்லையா, ஏன் தேவையில்லை என்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் இந்த வீடியோவிலே பார்ப்போம். இந்த பாரம்பரியம் வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே அதிகமாக இருக்கிறது, நமக்கு தெரியும். அது எப்படி வந்தது, என்ன பின்னணியில் வந்தது என்பதையும் நாம் பார்க்கலாம். அதே போல யூதர்களும் அவர்களுடைய பாரம்பரியத்திலே பெண்கள் தங்களுடைய தலையை மூடிக்கொள்ளுகின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது, கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்கிறது. சரி, இந்த முக்காடு அணிவது அல்லது பெண்கள் தங்களுடைய தலையை மூடிக்கொள்வது இது எப்படி தோன்றியது என்ற ஒரு வரலாற்று ரீதியாக பார்த்தோம் என்றால், இது வந்து ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு பழக்கமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக அசிரியா, பாபிலோன் போன்ற நாடுகளிலே அந்த காலத்திலே வந்து ஒரு சமூக அந்தஸ்தை காட்டுவதற்காக பெண்கள் ஒரு அவர்களுடைய மரியாதையை குறிப்பதற்காக அவர்கள் தலையை மூடியிருக்கின்றார்கள். குறிப்பாக திருமணமான பெண்கள் தங்கள் தலையை மூடினார்கள். ஏனென்றால் அவர்கள் மதிப்புக்குரியவர்கள், அவர்களுடைய கற்பு காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனை. அதே சமயத்திலே விபச்சார தொழில் செய்கின்றவர்களும் சரி, அடிமைகள் போன்றவர்கள் எல்லாம் தலையை மூடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் நெறி பிறழ்ந்தவர்கள், அவர்கள் அருகதையற்றவர்கள், அவர்கள் மதிப்புக்குரியவர்கள் அல்ல என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக அந்த பாபிலோன், அசிரியா போன்ற நாடுகளிலே ஒரு காலத்திலே இருந்திருக்கிறது அந்த பழக்கம்.
பிற்காலத்திலே கிரேக்கம், ரோமை போன்ற பகுதிகளிலே அதே போன்ற ஒரு சிந்தனை வந்திருக்கிறது. உயர்நிலையில் உள்ளவர்கள் மட்டும் தலையை மூடினார்கள். அது அவர்களுடைய மதிப்பு. பெண்கள் கற்புள்ளவர்கள் என்பதை காட்ட வேண்டும், சமூக அந்தஸ்து உள்ளவர்கள் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக பெண்கள் தலையை மூடிக்கொண்டார்கள். ஆனால் அதே சமயத்திலே தாழ்நிலையில் இருந்தவர்கள், அடிமைகள் எல்லாம் தலையை மூடுவதற்கு தேவையில்லை, மூடக்கூடாது என்கின்ற சட்டம், அதே சட்டம் இங்கு கிரேக்க சிந்தனையிலும் இருந்திருக்கிறது. யூத மரபிலே நாம் பார்த்தோம் என்றால், நமக்கு யூத மரபுதான் முக்கியம், ஏனென்றால் அதிலிருந்து தான் இது நமக்கு வந்திருக்கிறது. அப்போ பெண்கள் வந்து ஒரு அடக்கத்தை காட்டுவதற்காக தலையை மூடி இருக்கின்றார்கள். அப்போ யூத பாரம்பரியத்திலே தால்முட் என்கின்ற ஒரு பெரிய நூல் அவர்களுடைய யூத பாரம்பரியத்தையும் பழக்க வழக்கங்களையும் ஆஹ் குறித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நூல். அது சட்ட நூல் என்றல்ல, இருந்தாலும் பார பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்கள் ஆஹ் இவற்றையெல்லாம் தொகுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நூல். இந்த நூல் என்ன சொல்லுகின்றது என்றால், பெண்கள் தலைமுடி சிற்றின்ப ஆசையை தூண்டுவதாக இருக்கிறது, எனவே திருமணமானவர்கள் தலையை மூட வேண்டும், அது அவர்களுடைய ஒரு பாதுகாப்புக்கு தேவை என்ற அடிப்படையிலே தால்முட் என்கின்ற நூல் சொல்லுகிறது. இந்த தால்முட் என்கின்ற நூல் வந்து அந்த பாபிலோனிய அசீரிய அந்த பின்னணியிலே வந்தது. அதற்கு பிறகுதான் வந்து தோரா என்கின்ற சட்டம், யூதர்களுக்கு முக்கியமான சட்டம் என்பது தோரா என்கின்ற சட்டம். அது இறைவன் மோசே வழியாக இறை மக்களுக்கு கொடுத்தது என்று நம்பப்படுகிறது. இந்த சோ தோரா சட்டத்திலே பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் அல்லது தங்களுடைய தலையை மூடிக்கொள்ள வேண்டும், முடியை மறைக்க வேண்டும் என்கின்ற சட்டம் இல்லவே இல்லை. அப்போ நன்றாக கவனிக்க வேண்டும். ஆனால் நாளடைவிலே இந்த தால்முட் என்கின்ற அந்த பாரம்பரியம் அவர்களுடைய ஒரு பழக்க வழக்கம் இருந்ததால் நாளடைவிலே இது வந்து யூதர்களுடைய ஒரு பாரம்பரியமாக மாறிவிட்டது. ஆனால் தோரா சட்டத்தில் அது இல்லை. எனவே ஒரு மதிப்பு, கற்பு இவற்றை எல்லாம் எண்பிக்கின்ற விதத்திலே அவர்கள் தலையை மூடிக்கொண்டார்கள். இது நம்முடைய விவிலிய காலத்திற்கு வருவோம். விவிலிய காலத்திலே இது என்ன இருந்தது? சிக்கல் இங்குதான் ஆரம்பிக்கின்றது. அப்போ பவுல் காலத்திலே வந்து யூத கிரேக்க பண்பாட்டிலுடைய ஆஹ் அந்த தாக்கம் இருக்கிறது பவுல் காலத்திலே. எனவே மதிப்புக்குரிய பெண்கள் பொது இடத்தில் தலையை மூடினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ஆதிகால திரு அவையில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஆண்களும் பெண்களும் இணைந்தே அவர்கள் நற்செய்தி அறிவித்திருக்கின்றார்கள், ஆஹ் இறைவாக்குரைத்திருக்கின்றார்கள். எனவே அங்கு ஒரு சமத்துவம் பேணப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆஹ் பவுல் ஏதோ ஒரு பல காரணங்களுக்காக பெண்கள் முக்காடு அணிவதை அவர் நியாயப்படுத்துகின்றார். அதை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது விவிலியத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆஹ் ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இரண்டு முதல் பதினாறு, இதுதான் ஒரு முக்கியமான பகுதி. அந்த பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் என்பதற்கு சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி. அதை சிறிது வாசித்து பார்ப்போம். ஏனென்றால் ஆஹ் இது கொஞ்சம் மோசமான பகுதி என்று நான் நினைக்கிறேன். பவுலுடைய பல போதனைகளுக்கு மத்தியிலே இப்படி ஒன்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். பதினொன்று ஆஹ் மூன்றாவது வாக்கியத்திலே பார்க்கிறோம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தலைவர் ஆண், ஆணுக்கு தலைவர் கிறிஸ்து, கிறிஸ்துவுக்கோ தலைவர் கடவுள். அப்ப அந்த அந்த படிமுறையை அவர் விளக்குகிறார் பாருங்க. அப்ப பெண் வந்து ஆணுக்கு கீழ் என்பது. அப்ப அந்த பெண்ணுக்கு தலைவர் என்பவர் ஆண், ஆணுக்கு தலைவர் கிறிஸ்து, கிறிஸ்துவுக்கு தலைவர் கடவுள். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இறைவேண்டல் செய்யும் போது பெண்கள் தலையை மறைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்கள் மறைக்க வேண்டிய தேவையில்லை. அப்போ ஆண், அவர் என்ன சொல்கிறார் தொடர்ந்து வரும்போது, ஆண்கள் தலையை மூடினால் அது இகழ்ச்சி, அது கடவுளுக்கு ஒரு இகழ்ச்சி. பெண்கள் தலையை மூடாமல் இருந்தால் அது கடவுளுக்கு ஒரு இகழ்ச்சி என்று. எனவே பெண்கள் குறைந்தவர்கள், ஆண்கள் உயர்ந்தவர்கள் என்கின்ற ஒரு சிந்தனை அதுக்குள்ள கிடக்கிறத பார்ப்போம். அடுத்து ஏழாவது இதுல பாத்தீங்கன்னா, ஆண் தம் தலையை மூடிக்கொள்ள வேண்டியதில்லை, ஏனெனில் அவரே கடவுளின் சாயலும் மாட்சியும் ஆவார். யாரு? ஆண் கடவுளின் சாயலும் மாட்சியும் ஆவார். எனவே அவர் தலையை மூட வேண்டிய தேவையில்லை. ஆனால் பெண் ஆணின் பெருமையாக இருக்கிறார். ஒரு பெண் வந்து ஆணினுடைய பெருமையாக இருக்கிறார், ஆணுக்கு கீழே இருக்கிறார். எனவே பெண்ணிலிருந்து ஆண் தோன்றவில்லை, மாறாக ஆணிலிருந்தே பெண் தோன்றினார். அதாவது விழாவிலிருந்து எடுத்து பெண்ணை உருவாக்கினார் என்று. மேலும் பெண்ணுக்காக ஆண் படைக்கவில்லை, படைக்கப்படவில்லை, மாறாக ஆணுக்காகவே பெண் படைக்கப்பட்டார். அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து பெண் என்பவள் ஒரு இரண்டாம் தரம், அது ஆணுக்காக படைக்கப்பட்ட படைக்கப்பட்டவள், ஆணிலிருந்துதான் பெண் வந்திருக்கின்றாள், எனவே அவள் குறைந்தவள், இவர் உயர்ந்தவன் என்கின்ற ஒரு சிந்தனையை அதில் சொல்லுகின்றார்.
ஆஹ் எனவே ஆஹ் இந்த ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில் தான் அந்த பெண் வந்து என்ன செய்ய வேண்டும், ஆஹ் தலையை மறைத்துக் கொள்ள வேண்டும், ஆஹ் ஆண் வந்து மறைத்துக் கொள்ள வேண்டிய தேவையில்லை என்கின்ற சிந்தனை. அப்ப இவர் இங்கு எதை பிரதிபலிக்கிறார் என்றால், நான் ஏற்கனவே சொன்ன அந்த கிரேக்க ரோமை கலாச்சாரம் அல்லது அந்த ஒரு யூத பாரம்பரியம் அங்கிருந்து வந்திருந்து வந்திருக்கிறதே, அதை அவர் அப்படியே பிரதிபலிக்கிறார், அதை அப்படியே உள்வாங்கி பிரதிபலிக்கிறார். ஆனால் அதை அவர் ஏற்றுக்கொண்டாரா என்பதில் நமக்கு சின்ன சந்தேகங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பகுதியிலே கடைசியிலே அடுத்தால நீங்க பார்த்தீங்க என்றால் பதினொன்றாவது வாக்கியத்திலே, எது எப்படி இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட நிலையில் ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை. அப்போ இதுக்கு முன்னால சொன்னது அவ்வளத்தையும் அவர் வந்து கேன்சல் பண்றார் பாருங்க. எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட நிலையில் ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை. ஏனெனில் ஆணிலிருந்து பெண் தோன்றியது போல பெண் வழியாகவே ஆண் தோன்றுகிறார் என்று சொல்லுகிறார். எனவே பவுலை வந்து நாம் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் அவர் நம்மை குழப்பி விடுவார் என்று நான் நினைக்கிறேன். ஆஹ் அவர் இவ்வளவும் சொல்லிவிட்டு கடைசியிலே ஒரு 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 தெளிவான ஒரு பார்வையும் அவர் கொடுக்கிறார். இந்த பார்வையை எதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால், ஆஹ் கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டு கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டிலே அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை, கிறிஸ்துவுக்குள் யாவரும் ஒன்றாய் இருக்கின்றீர்கள். அப்ப இதுதான் அவருடைய படிப்பினை. அந்த அந்த காலத்தினுடைய பண்பாடு சூழல் எப்படி இருந்தாலும் அவர் கடைசியிலே சொல்ல வருகின்ற செய்தி என்றால், ஆண் என்று பெண் என்று வித்தியாசம் இல்லை, அனைவரும் சமம். இதைத்தான் ஆதிகால திரு அவையிலும் நாம் பார்க்கின்றோம். ஆதிகால திரு அவையிலே ஆஹ் மக்கள் ஆஹ் ஆண்களும் பெண்களும் இணைந்தே பணி செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். இது வந்து இயேசுவினுடைய காலத்திலும் பார்க்கலாம். இயேசு இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையிலே வந்து பெண்கள் தலையை மூடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதை எந்த இடத்திலும் அவர் சொன்னதும் இல்லை, ஆஹ் வலியுறுத்தியதும் இல்லை. அவரோடு பல பெண்கள் ஆஹ் பணி செய்திருக்கின்றார்கள், பழகி இருக்கின்றார்கள். ஆஹ் அதுக்கு பிறகும் ஆஹ் ஆதிகால திரு அவையிலே பல பெண்கள் ஆஹ் பணி செய்திருக்கின்றார்கள். இவர்களை தாழ்ந்தவர்களாகவோ, நாம் முதலிலே பார்த்தது போன்று குறைந்தவர்களாகவோ மதிப்பிடவில்லை. இயேசு ஒருபோதும் அதை எதிர்பார்க்கவில்லை என்பதையும் நாம் பார்க்கிறோம்.
இது வந்து விவிலிய காலத்திலும் ஆதிகால திரு அவையிலும் இருந்த ஒன்று. அந்த யூத கலாச்சாரமும் ஆஹ் கிரேக்க ரோமை பண்பாடும் அவர்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருந்ததால் இந்த பழக்கம் அப்படியே வந்து கொண்டே இருந்தது. அப்ப திரு அவையிலே ரொம்ப பிற்காலத்திலே நீங்க பார்த்தீர்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திரு அவை சட்டம், கேனன் லா. அந்த கேனன் லா என்ன சொல்லுகிறது என்றால், பெண்கள் திருப்பலிக்கு வரும்போது தலையை மூடிக்கொள்ள வேண்டும், அடக்கமாகவே உடை அணிய வேண்டும், ஆண்கள் தங்கள் தொப்பியை அகற்ற வேண்டும். அந்த பழைய கால அந்த சிந்தனையை அந்த கேனன் லா என்பது பிரதிபலிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு உருவாக்கப்பட்ட கேனன் லா. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே அறுபத்தி ரெண்டிலே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூடி பல மாற்றங்கள் ஏற்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே ஒரு திரு அவை சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த மாற்றி அமைக்கப்பட்ட திரு அவை சட்டத்திலே பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் என்கின்ற அந்த பழைய சட்டம் அகற்றப்பட்டிருக்கிறது. அது தேவையில்லை என்ற அடிப்படையிலே அது அகற்றப்பட்டு விட்டது. ஆக நீங்க பார்த்தீர்கள் என்றால் திரு அவையானது பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் என்கின்ற சட்டத்தை வைத்திருக்கவில்லை, அதை போதிக்கவும் இல்லை. இது ஒரு பாரம்பரிய ஒரு பழக்க வழக்கம். அந்தந்த காலகட்டத்திலே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை மக்கள் பின்பற்றுகின்றார்கள் என்ற ஒரு சிந்தனை தான் இதிலிருந்து வருகிறது. இன்னொரு கேள்வி இதிலே வருகிறது, இந்த திரு அவையிலே அருட்சகோதரிகள் ஏன் தலையை மறைக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி. அப்போ அருட்சகோதரிகள் அந்த காலத்திலே வந்து துறவு வாழ்க்கை என்பது வந்து உலகத்தை விட்டு துறந்து மடங்களிலே சென்று வாழ்ந்து அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள். பணி என்ன பணி செய்தார்கள் என்று நமக்கு தெரியாது. அதனால் அவருடைய வாழ்க்கை ஒரு துறவு வாழ்க்கை. இவர்கள் தலையை மூடினார்கள். எதற்கு? அவர்கள் பெண்கள் என்பதால் அல்ல. பழைய காலத்திலே பெண்கள் என்பதால் மூடினார்கள் என்ற ஒரு இருந்தது. ஆனால் அருட்சகோதரிகள் அல்லது கன்னியர்கள் என்பவர்கள் ஆஹ் எதற்காக மூடினார்கள் என்றால், அவர்கள் தங்களுடைய அந்த வார்த்தை பாட்டிலே, அந்த துறவற வார்த்தை பாட்டிலே யாரோடு திருமணமாகி விடுகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவுக்கு திருமணமாகி விடுகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய மணவாட்டிகளாக மாறிவிடுகிறார்கள். அப்ப அவர்கள் திருமணமானவர்கள். திருமணமானவர்கள் தங்கள் தலையை வந்து ஆஹ் திறந்து வைத்திருக்க கூடாது, மூடி இருக்க வேண்டும் என்கின்ற அந்த பழைய பாரம்பரியம் அங்கே வந்து ஒற்றி கொண்டது, தொற்றி கொண்டது என்று சொல்லலாம்.
அப்ப அதற்கு விளக்கங்கள் பல விளக்கங்கள் கொடுக்கின்றார்கள். இயேசுவினுடைய மணவாட்டிகள், எனவே அவர்கள் திருமணமானவர்கள் என்ற அடிப்படையிலும், இவர்கள் உலகத்திலிருந்தும் உலக ஆசையிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய தலையை மூடிக்கொள்ளுகின்றார்கள். என்றால் தலை முடி வந்து நான் ஏற்கனவே சொன்னது போன்று அந்த ஒரு சிற்றின்ப ஆசையை தூண்டுவதாக இருக்கும், அவர்களுடைய அழகை வெளிக்காட்டுவதாக இருக்கும். எனவே இவற்றையெல்லாம் துறந்து விட்டு வருகிறார்கள் என்பதால் அவர்கள் தலையை மூடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையிலும், அடுத்து அவர்களுடைய அர்ப்பணம், அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அர்ப்பணித்து விட்டார்கள் என்பதனுடைய ஒரு அடையாளமாகவும், ஒரு அடக்கம் அல்லது மரியாதையினுடைய அடையாளமாகவும், இவர்கள் இனி கடவுளுக்கு சொந்தமானவர்கள், உலகத்திற்கோ குடும்பத்திற்கோ அல்ல, கடவுளுக்கு சொந்தமானவர்கள் என்பதனுடைய ஒரு அடையாளமாகவும் அவர்கள் தலையை மூடிக்கொண்டார்கள். இதான் கொடுக்கப்படுகின்ற விளக்கம். அதனால்தான் அந்த அருட்சகோதரிகள் அந்த துறவற வார்த்தைப்பாடு அவர்கள் எடுக்கும் போது அவர்களுக்கு என்ன கொடுக்கிறார்கள் என்றால் இந்த முக்காடை கொடுக்கிறார்கள். முக்காடை பெற்றுக்கொள், இனிமேல் நீ கிறிஸ்துவனுடைய மணவாட்டி, ஆஹ் அர்ப்பணிக்கப்பட்டவள் என்கின்ற அந்த வார்த்தைகளை சொல்லி அது அந்த துறவினுடைய துறவரத்தினுடைய ஒரு அடையாளமாக அவர்கள் தலையை மூடிக்கொள்ளுகின்றார்கள். இன்று பல சபைகளிலே வந்து அதை மாற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பழைய காலத்து உடைகளை எல்லாம் மாற்றிவிட்டு இப்போது இந்தியாவிலே ஆஹ் சேலை கட்டுகின்றார்கள். வெளிநாடுகளிலே சாதாரண மக்களுடைய உடைகள் எல்லாம் உடுத்துகின்றார்கள். ஆஹ் அந்த தலையை மூட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லை அந்த இதில். இருந்தாலும் இதே அருள் சகோதரிகள் திருப்பலிக்கு போகும்போது எடுத்து தலையை மூடிக்கொள்வார்கள். அது அது அந்த பழக்கம் இருக்கிறது. இப்போது இந்த ஒரு பழக்கம் என்பது தேவையா, ஏன் தேவை, தேவையில்லை என்றால் ஏன் தேவையில்லை என்பதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இந்த முக்காடு அணிவதை ஒரு ஒரு சிக்கலாக, ஒரு பிரச்சனையாக கொண்டு வருகின்றவர்கள் யார் என்றால் பெண்ணிய இறையியல் வல்லுநர்கள். பொதுவாக திரு அவையிலே யாருமே அதை கேள்வி கேட்பது கிடையாது. அந்த காலத்திலிருந்தே பெண்கள் என்றால் தலையை மூட வேண்டும், ஆண்கள் என்றால் தலையை மூடக்கூடாது என்பதை நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு விதியாக அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது யாருடைய கண்களை உறுத்துகின்றது என்றால் பெண்ணியம் பேசுகின்றவர்கள், பெண்ணிய இறையியலாளர்கள், அவர்களுடைய கண்களை உறுத்துகிறது. குறிப்பாக சில இறையியலாளர்கள் எலிசபெத் ஃபியோரன்சா, ரோஸ்மேரி ரெட்ஃபோர்ட் போன்றவர்கள் சில கேள்விகளை எழுப்புகின்றார்கள்.
அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், பவுல் கொரிந்திய நகர மக்களுக்கு சொல்வது வந்து அந்த கிரேக்க ரோமை ஆணாதிக்க சமூக அந்த பண்பாட்டையும் ஆணாதிக்க பண்பாட்டையும் அது பிரதிபலிக்கிறது. அன்றைய சமூக ஏற்றத்தாழ்வு, அதிலே பெண்கள் எப்படி தாழ்ந்தவர்களாக கருதப்பட்டார்கள் என்பதை அது அப்பட்டமாக பிரதிபலிக்கிறது என்று அவர்கள் அதை அதிலே ஆய்வு செய்கின்றார்கள். எனவே அந்த காலத்தினுடைய ஒரு சமூக ஏற்றத்தாழ்வை பிரதிபலித்து கொண்டிருக்கிறதே தவிர இது இறை திட்டம் அல்ல. இயேசு ஒருபோதும் பெண்களை தலையை மூட வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை. பல பெண்கள் அவரோடு பணி செய்திருக்கின்றார்கள், அவர் அவரோடு நெருங்கி பழகி இருக்கின்றார்கள், அவருக்கு பின் அந்த பணியை தொடர்ந்து இருக்கின்றார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். எனவே அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், தலையை மூடுவது என்பது ஆணாதிக்கத்தினுடைய அடையாளம், வேற ஒன்றுமில்லை. இது ஒரு பெண் அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு. இது இயேசுனுடைய நற்செய்தி இருக்கிறதே, சமத்துவம், மனித மாண்பு இவற்றுக்கு எதிரானது என்று அவர்கள் தெளிவாக சொல்லுகின்றார். இதைத்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அதை கையில் எடுத்து அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், பெண்களுக்கும் சம உரிமைகள், சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். திரு அவையில் சரி, வழிபாட்டில் சரி, மறைபணியில் சரி, எல்லாவற்றிலும் சமமாக பெண்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்லது அடிமைகள் என்பதற்கான ஒரு அடையாளம் கூட இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்துகின்றார். அவர் மனதிலே நினைத்திருப்பது இப்படி தலையை மூடிக்கொண்டு அவர்கள் மட்டும் குறைந்தவர்கள் என்று காட்டுகின்ற எந்த அடையாளமும் திரு அவையிலே இருக்கக்கூடாது என்பதிலே திருத்தந்தை பிரான்சிஸ் ரொம்ப தெளிவாக இருந்தார். எனவே இவற்றையெல்லாம் நாம் மனதில் வைத்து பார்க்கும்போது சட்டத்தில் அதற்கு இடமில்லை, நற்செய்தியிலே பார்த்தோம் என்றால் அதற்கு பெரிய அளவுக்கு ஆதாரங்கள் இல்லை. அந்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய அந்த திருமுகம் அது அன்றைய கலாச்சாரத்தையும் ஆணாதிக்க சிந்தனையையும் சமூக ஏற்றத்தாழ்வையும் பிரதிபலிக்கின்ற ஒரு வெளிப்பாடு என்பது அவர் அடுத்து கூறுகின்ற அந்த கருத்துகளிலிருந்து நமக்கு தெளிவாகின்றது. அப்படி பார்க்கும்போது அந்த இறையியல் வல்லுநர்கள் கூறுவது போன்று தலையை மூடிக்கொண்டு பெண்கள் மட்டும் வருவதும் ஆண்கள் மூடக்கூடாது என்று சொல்வதும் இது வந்து சரியானதல்ல. இது சமத்துவத்தினுடைய அடையாளமே அல்ல, இது ஆணாதிக்கத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. அப்படி அவர்கள் சமமாக நினைத்திருந்தார்கள் என்றால் ஆண்களும் தலையை மூடிக்கொண்டு வர வேண்டும், பெண்களும் தலையை மூடிக்கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சரி, ஓகே, இது வந்து அந்த வழிபாட்டிலே ஒரு மரியாதை இருக்கிறது, இதற்காக எல்லோரும் தலையை மூடிக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் ஆஹ் சரி, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆண்கள் மூடினால் அது மரியாதை குறைவாம், பெண்கள் மூடினால் அது மரியாதையா? அது என்ன பேச்சு? எனவே அது சரியல்ல. இது ஆணாதிக்கத்தினுடைய அடையாளம். இதை மாற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்.
ஆஹ் இன்று நம்முடைய பல ஆலயங்களிலே இளம் பெண்கள் எல்லாம் அதிகமாக தலையை மூடுவது கிடையாது. ஏனென்றால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சிகை அலங்காரம் எல்லாம் செய்து கொண்டு வந்திருப்பார்கள். அதையும் கொஞ்சம் காட்ட வேண்டும். அதனால அப்படி ஒரு ஸ்டைலா அதை அப்படியே எடுத்து விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு நேக் உண்டு. எனவே அது அப்படி வந்து தலையை மூடுவதில் இன்னைக்கு அதை யாருமே குறையாக சொல்வது கிடையாது. ஒரு சிலர் பேசுவார்கள், ஆனால் இன்று யாருமே தலையை மூடவில்லை என்பதற்காக குறை சொல்லுகின்ற ஒரு நிலை இன்று குறைந்து கொண்டே இருக்கிறது. இது நீ மூட வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த ஆதாரங்களும் இல்லை. அந்த ஒன்று கொரிந்தியரைத்தான் எடுத்து சொல்லி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு பழங்கால ஒரு பாரம்பரியம். அது அந்த ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துகின்ற ஒரு செயல். எனவே இந்த விதத்திலே முக்காடு, பெண்கள் தலையில் முக்காடு அணிவது சரியான ஒரு முறை அல்ல. அதை எவ்வளவு சீக்கிரம் மெதுவாக நாம் மாற்றுகின்றோமோ அவ்வளவு சீக்கிரம் மாற்றுவது நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.